Hai friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மீல் மேக்கரில் வாங்க கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மிக்சி ஜாரில் பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 to 15 minutes ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் போடுறேன். மிக்சி ஜாரில் போட்டதும் அது கூடயே சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அது கூடயே பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன், கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். போட்டதும் அது கூட மஞ்சத்தூள் துளியோண்டு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாரி நான் 3 சேர்த்திருக்கேன். நீங்களும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க மிளகா. அப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டதும் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதும் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி, கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸாக போட்டு பொரித்து எடுக்கலான்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் போட்டதும் அது கூடயே அப்புறம் அதுவும் இல்லாத முட்டையை உடச்சி அதில் டிப் பண்ணி போட்டோம்னா இன்னும் நல்லா ஒட்டிக்கும் மாவு. ஸோ நான் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். அதுவும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி வந்திருக்கோ தெரியல. அப்புறம் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்தோமா, சூப்பராக இருந்தது. எங்கள் கௌசிக்குட்டியும் ஹேமந்த் குட்டியும் பரவாயில்ல நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கௌஷிக்குட்டி வந்து நல்லா இருக்குமா அப்படின்னாங்க. ஹேமந்த் குட்டி சிரித்தாவே போதும், நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் எல்லாத்துக்குமே தான் சிரிப்பார், அது நான் ஒரு புரிஞ்சுக்குவேன். அப்புறம் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.